Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாஸ்தா ரெசிபி தாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாஸ்தா வந்து நம்ம தண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு அதிலே லைட்டாக கொஞ்சம் ஆயில் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சி அது கூட சேர்த்துக்கலாங்க. பேஸ்ட்டு மாதிரி வரதுக்காக இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளி வந்து நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம். 2 தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாங்க. தக்காளி எல்லாம் நல்லா வேகட்டும். தக்காளியெல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தக்காளி நல்லா வேகட்டுங்க. இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துறதுக்கு கரம் மசாலா வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி எல்லாம் ட்ரை ஆகி நல்லா நமக்கு தக்காளி எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா ஸ்டவ்லேயே விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது அதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா பாஸ்தாலாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. கையில் நம்ம உடைச்சோம்னா நல்லாவே நசுங்கி உடையுது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுட்டோம். இப்போது தக்காளி எல்லாம் நல்லாவே தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி நல்லா பேஸ்ட்டு மாதிரி நமக்கு தயாராகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வச்சுக்கோங்க, தண்ணி மாதிரி விட்டுறாதீங்க. இப்போ இதில் நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்க அந்த பாஸ்தாவே நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாங்க. சாஸ்லாம் எதுவும் சேர்த்தாம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு சூப்பராக பாஸ்தா நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ பாஸ்தா பக்கம் எல்லாமே நமக்கு இந்த தக்காளி இதெல்லாம் கலந்து வர மாதிரி எடுத்து விட்டுருங்க. வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு சூப்பரான பாஸ்தா எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். சாஸ் எதுவும் சேர்த்தாம நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக நம்ம குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவும் சூப்பராகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.